திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நமது ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்ல நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற டாரட் முறைப்படியான ராசிபலன் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மே மாதம் 2024 மே மாதத்திற்கான டாரட் முறைப்படியான ராசிபலன் நிகழ்ச்சி. இதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து எனேபிள் ஆகும், உங்களுக்கு நோட்டிஃபிகேட் ஆகும். ஸோ வந்து இது வந்து டிஸ்க்ளைமர் மாதிரி இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்கிறேன் ஒரு சிம்பிளாக. இது வந்து ஆக்சுவலாக ஒரு எல்லாருக்கும் கிரக கோச்சாரங்கள் ரீதியான இது ராசி பலன் நிகழ்ச்சி கிடையாது. முழுக்க முழுக்க ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டது. இது வந்து ஒரு ஆரூட கலைன்ற மாதிரி. டாரட்ங்கிறது வந்து ஒரு ஆரூட கலை. அந்த ஆரூட கலையில ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறத ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவும் கலந்து வரும். ஸோ பாசிட்டிவ் வந்தவங்கலாம் அதை பிடிச்சி மேலே வர்றதுக்கு வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப அதிகமான தன்னம்பிக்கையோட தேவையில்லாத வேற ஏதாவது விஷயங்களை யூஸ் பண்ணிக்காம கரெக்டான இது ரெடி பண்ணி அதை அவங்க இந்த மாதத்தை அவங்க நல்ல மாதமாக அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ப்ரொவைடட். அதே போல் நெகட்டிவ் கார்ட்ஸ் வந்திருக்கவங்களும் கார்டு நெகட்டிவ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை யோசிக்காம இந்த மாதம் ஃபுல்லாக இப்படிதான் இருக்குங்கிற மாதிரியான ஒரு பேட் ஒப்பீனியன் ஒரு மைண்டில் ஒரு இம்ப்ரெஷன் ஆகாம என்ன சொல்லப்பட்ட வழிமுறைகள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்னா மாதம் நல்லா இருக்கும். ஏதாவது பரிகாரங்கள் அதுக்குள்ள சில விஷயங்கள் வரும். ஸோ இப்போ அதை பண்ணும்போது அந்த மாதம் வந்து அந்த பாசிட்டிவ் கார்டு அப்படியே ரிவர்ஸ், நெகட்டிவ் கார்டு அப்படியே ரிவர்ஸாக பாசிட்டிவ் கார்டு ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால யாரும் பேனிக் ஆகிக்காம பாசிட்டிவான விஷயங்களுக்கு பாசிட்டிவும் நெகட்டிவான விஷயங்களுக்கு அதை என்ன செஞ்சது நெகட்டிவாக பாசிட்டிவ் ஆகுங்கிறத பார்த்துட்டு செய்யுங்க. இதுதான் டிஸ்க்ளைமர். இது வந்து ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து அப்படி எக்ஸாக்டாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணதுக்காக தான் நான் மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்கேன். நான் நடுவில் நிறுத்திக்கலாம்னு கூட யோசித்தேன். ஏன்னா இது நெகட்டிவாக பார்த்துட்டு என்ன இன்னும் இந்த மாதமும் நமக்கு இந்த பாசிட்டிவ் சொல்ல மாட்டீங்களான்ற மாதிரிலாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால நிறுத்திடலாம்னு கூட நினைச்சேன். இருந்தாலும் பாசிட்டிவ் கேட்குறவங்களுக்காக, பாசிட்டிவாக கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்காக, நம்மளோட இதுக்கு கரெக்டாக இருக்குங்கிற ஒரு திருப்திக்காக நான் இதை வந்து சொல்கிறேன். ஸோ வந்து இதை பாசிட்டிவாக இருக்கிறத பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, நெகட்டிவாக இருந்தாலும் அதை பாசிட்டிவாக ஆக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் லக்னங்களுக்கும் இது பலன் சொல்ல போகிறோம். சில பேருக்கு வந்து ராசி இயங்கும், சில பேருக்கு லக்னம் இயங்கும். அது எல்லாருக்கும் ஜோதிட ரீதியாக தெரியும். ஸோ இப்போ அதனால ராசி மட்டும் பார்க்காம லக்னங்களுக்கு மட்டும் பார்க்காம ரெண்டையும் இன்டர்பிரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரியும். இன்னும் நம்மளோட சேனல்ல மார்ச், பிப்ரவரி இதெல்லாம் இந்த வீடியோஸ்லாம் இருக்கு. அந்த வீடியோஸை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரிய முடியும். பார்த்துட்டு அதுக்கான கமெண்ட்ஸும் கொடுங்க. நான் இதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதம் வந்து பொதுவாக இந்த மாதம் அந்த மாதத்துக்கான மந்த் ஆஃப் the card வந்து மே மாதத்துக்கான மந்த் ஆஃப் the card பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பொதுவாக மே மாதத்துக்கான கார்டு வந்து தீர்ப்பு கார்டு ரிவர்ஸில் இருக்குது. ஸோ ரிவர்ஸில் இருக்குன்னா பொதுவாக என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு சுய சந்தேகம், ஆற்றலின்மை, கர்ம தோஷம் அப்படிங்கிற பாதிப்புலாம் இருக்கும். ஸோ இப்போ மே மாதம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி நஷ்டம், ஒரு உடல்நலக்குறைவு, ஒரு பொதுவான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நடக்க முடியாமல் போகிறது, காலதாமதம், இந்த மாதிரி ஒரு ரிவர்ஸான பலன்கள் தான் இருக்குது பொதுவாக ஜென்ரலாக. இது இந்த நாட்டுக்கும் எடுத்துக்கலாம், பொதுவான விஷயங்களுக்கும் எடுத்துக்கலாம். ஜாதகம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும். இப்போ வந்து 12 ராசி லக்னங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து மேச ராசி மேச லக்னம், மேச ராசி மேச லக்னம், மேசத்தை ராசியாகவும் இல்லை லக்னமாக கொண்டவங்களுக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும்? ரொம்ப ரொம்ப சூப்பரான எக்ஸலண்டான மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஸோ வந்து மேசராசி மேச லக்னத்திற்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பரான பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பாசிட்டிவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அவங்க அடுத்த லெவலுக்கு வளர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ சுறுசுறுப்பு, ஆக்கப்பூர்வம், திறமை, ஞானம், தீர்க்க தரிசனம், பேச்சாற்றல் அந்த மாதிரி காட்டுது. தேவையான சூழ்நிலை தானே உருவாக்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ பிரபஞ்ச சக்தி நேரடியான அருள் இருக்கும். நிறைய மேஜிக்கலான நிறைய மூமெண்ட்ஸ் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். புதிய வாழ்க்கை தொடக்கம், புதிய தேர்வுகள், வாழ்க்கை சுழற்சி பாதை, ஆசைகள் விருப்பங்கள் விரைவாக நிறைவேறுதல், பயணம் செல்வதில் விருப்பம், சாதகமற்ற சூழ்நிலை இருந்தால் கூட அவங்க நல்ல நிலைக்கு முன்னேறிடுவாங்க அப்படிங்கிறதும், உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், மலச்சிக்கல், கண் நோய், இது மாதிரியான நெகட்டிவ் இதுவும் இருக்கு. பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கு. சிவன் மேல் பக்தி இருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கான சிவ வழிபாடு மேன்மையை கொடுக்கும். மறைபொருட்கள் மேல ரகசியங்கள், ஆன்மீக ஞானம், இந்த மாதிரி ஒரு எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவ் ஆகிக்கிறதுக்கு சிவ வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த மாதம் மேசராசி மேச லக்னங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ரொம்ப தன்னம்பிக்கையுடைய விஷயமாக இன்னைக்கு தன்னம்பிக்கையான மாதம் மனிதராக இந்த மாதம் இருப்பாங்க அவங்க. ஸோ மேசராசி மேச வந்து ரொம்ப அதிகம் சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதத்தை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கும் இது ஒரு நல்ல கார்டு தான் வந்திருக்கு. 6 கோப்பைகள் கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு திறந்த மனப்பான்மை, அக்கறை, கருணை, ஞானம், நல்லிணக்கம், பாரம்பரியம், சந்தோஷ நினைவுகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதல், முன்னாடி செய்யப்பட்ட செயல்களுக்கான பலன்களை இப்போ அனுபவிக்கிறது, காதல் விவகாரங்களில் வேகம் இல்லாமல் கர்வத்தோடு நடந்து கொள்கிறதா இருப்பாங்க. அதை கொஞ்சம் மாறும். சரியான முடிவு எடுக்க முடியாது இந்த லவ் அஃபேர்ஸ் விஷயங்கள்ல. தவறான நபர் மேலும் காதல் உறவுலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் விஷயங்கள், இதையும் கொஞ்சம் பாசிட்டிவாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதத்தை வெயிட் பண்ணி அடுத்த மாதத்துல இருந்து அடுத்த இது பாருங்க. இல்லைன்னா நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஜாதக ரீதியான விஷயங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு சொல்லலாம். ஸோ சாதாரண நிலையில் இருப்பவங்க கூட நல்லா முன்னேறிடுவாங்க. பதவி உயர்வு, வெகுமதி, எனக்கு பரிசு, இது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பழைய கால நினைவுகள், பழைய உறவு, காதல், இது மாதிரி விஷயங்கள்லாம் திரும்ப வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. குடும்ப பாரம்பரியம், குடும்ப உறுப்பினர்கள், முன்னோர்களை பராமரிக்கிறது, அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது தான் இந்த மாதம் அவங்க நல்லபடியாக ஆக்கிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம்.
மிதுனத்து ராசியாகவும் லக்னமாகவும் கொண்டவர்களுக்கு மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கும் ஒரு பாசிட்டிவான கார்டு தான் வந்திருக்கு. ஸோ 8 செங்கோல் கார்டு. அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, விரைவான வேகம், ஒரே நேரத்தில் பல விஷயங்களை போட்டு மனசை குழப்பிக்கிறது, அழுத்தம் அதிகமாகிறது, அதிக தகவல், பயணம், புதிய தொடர்புகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள், பிரச்சனைகள், இது மாதிரி விஷயங்களும் ஏற்படுது. எதிர்ப்பாளர்களிடம் ஒரு அர்ப்பணிப்போடு இருக்கணும், கொஞ்சமாவது ஒரு கமிட்மெண்ட்டோட இருக்கணும், ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. ஸோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல நேரம் இது. ஸோ எப்படி இருந்தாலும் சேமிப்பதும் செலவு பண்ணது கொஞ்சம் சிக்கனமாக கரெக்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்ல மாசமாக இருக்கும். என்ன இதோட ஏதோ ஒரு முயற்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னா அந்த முயற்சியோட பலன் இன்னும் 2 மாசத்துல அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறத இது குறிக்கோள் காட்டுது. ஸோ மேச மிதுனராசி மிதுன நண்பர்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துருக்காங்கன்னா ஒரு 2 மாசத்துல அது வந்து நல்லபடியாக நடந்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இது பாசிட்டிவ் கார்டு தான், கொஞ்சம் நெகட்டிவ் கலந்துருக்கு. அதாவது ஒரே நேரத்தில் பல விதமான விஷயங்கள் செய்யாம ஒவ்வொன்றும் பிரிச்சு பிரிச்சு பண்றது மூலமா கரெக்டாக அவங்க வந்து இந்த மாசத்தை பாசிட்டிவ் ஆக்கிக்கலாம். இது அடுத்தது கடக ராசி கடக லக்னம். கடகத்தை ராசியாகவும் லக்னமாக கொண்டவர்களுக்கு கடகராசி கடக லக்னத்திற்கு சந்திரன் கார்டு ரிவர்ஸ்ல வந்திருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயம், மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது, கொஞ்சம் துரோகங்கள் அனுபவிக்கிறது, தவறான செய்கை, தவிப்பு, கவலை, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. பகல் கனவு காண்பதை அவங்க வந்து இந்த மாதம் தவிர்த்துக்கணும். ஒரு இருக்கிற நிலைமையை ஏற்க முடியாம அவதிப்படுறதெல்லாம் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வந்து இப்போதான் இருக்கிறத அதோட ஸ்திரத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இதுதான் நமக்கு விதிக்கப்பட்டதுங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கடினமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன இருந்தாலும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணும். ஏதாவது தேவையில்லாத வம்பு வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் சமாதானமாக போய்க்கிறது நல்லது. யார்ட்டையும் அதிகமான ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் வேண்டாம். கொஞ்சம் பாசிட்டிவாகவே அதை பார்த்துக்கிறதுக்கு பாருங்க. இலக்கை அடையிறதுக்கு கொஞ்சம் பயம், மனசோர்வாக இருக்கும். அதை மாற்றிக்கிறதுக்கு சந்திர வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. அம்மா இருந்தாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குங்க. இதுதான் வந்து கடகராசி கடக லக்னம் இந்த மாசத்தை பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய விஷயம். அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு 10 கோப்பைகள் கார்டு பட் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ குடும்பம் மற்றும் குழு பிரச்சனைகள், கொஞ்சம் மாயை, சண்டை, அவநம்பிக்கை, குழந்தைகளால் விரயம், இணக்கம் இல்லாமல் போகிறது, தாமதம், நட்புகள் இழந்து போகிறது, திடீர் பிரச்சனைகள், புதிய ஆனாலும் குடும்ப சச்சரவு, இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. இது என்ன இருந்தாலும் இது வந்து ஒரு தற்காலிக விஷயமா தான் இருக்கு கருதப்படுது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு என்னதான் நெகட்டிவாக இருந்தால் கூட இது எல்லாமே கொஞ்சம் ஒரு டெம்பரவரியாக தான் இருக்கும். பாசிட்டிவாக அதை நோக்கி முன்னேறதுக்கான மாசமாக தான் இந்த மாதம் இருக்கு. ஒரு புது முயற்சிகள், புதிய மாற்றம், புது விஷயத்தை நோக்கி அடி போடுறது, ஒரு ஃபியூச்சர், நல்ல வசந்தமான ஒரு ஃபியூச்சரை நோக்கி போகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுத்து வைக்கிறது உங்க கூட பாசிட்டிவும் இந்த மாதம் இருக்குது. மீன்வைல் கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கும். கொஞ்சம் அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லைன்னா கொஞ்சம் தேவையில்லாத முரண்பாடு, வீட்டுக்குள்ள வாக்குவாதங்கள், நீ என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை தவிர்த்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதம் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் மற்றும் பணி விவகாரங்கள் கொஞ்சம் கவனமோடு இருக்கணும். இல்லைன்னா வந்து இழப்புகள் வர்ற மாதிரி இருக்கும். ஒப்பந்த விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தாமதமாகும். குழந்தை பிறப்பு இது மாதிரி விஷயங்களுக்கு எதிர்பார்த்துருக்கணும், கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த மாதம் வந்து ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஸோ சிம்மராசி சிம்ம லக்னம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது கன்னியா ராசி கன்னியா லக்னம். கன்னிராசி கன்னியா லக்னத்திற்கு ஒரு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான எம்ப்ரஸ் கார்டு பாசிட்டிவ் வந்திருக்கு, பேரரசி கார்டு. ஸோ கன்னிராசியில பிறந்த பெண்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ வந்து உற்பத்தி, நிறைவு, பொருள்கள் கிடைக்கிறது, வாழ்க்கையில் எதிர்ப்பது ஒரு மாதிரி ஸ்திரத்தன்மை ஏற்படுறது, தாய்மை, அதை நோக்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி, பாதுகாப்பு, திருமணங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். நல்ல இன்ட்யூஷன் நல்லா வேலை செய்யும். கர்ப்பம் பெறுதல், குழந்தை பிறப்பு, இது மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. வேலை கிடைக்கிறது, திருமணத்துல வாழ்வு, நல்ல வெற்றி, குழந்தை பிறப்பு, பதவி உயர்வு, பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஆரோக்கியம், நல்ல தாம்பத்தியம், நல்ல மகிழ்ச்சி, நல்ல தாய், சகோதரி, மனைவி, பிற பெண்கள் மூலமா ஆண்களுக்கும் ஆண்கள் மூலமான பெண்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப இனிமையான நினைவுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பிறருக்கு ஆலோசனை சொல்றது, தனக்கு தெரிஞ்சதை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிறது, இந்த மாதிரி கன்னிராசிக்கு இந்த மாசம் ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் போது இதுல எந்த மாற்றமும் இல்லை. கவனமா இருந்துக்கோங்க, பாசிட்டிவா இருந்துக்கோங்க. இந்த நெகட்டிவ் இருந்தா கூட சரியாயிடுங்கிற ஒரு நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட போராடுங்க. சமயத்தை பற்றியும் முகப்பொலிவு நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பேச்சு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லது. உடல்ல வந்து தங்கம் படுற மாதிரி அணிஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதும், திருப்பதி வெங்கடாஜலபதியை நினைச்சிட்டு இந்த மாதத்தை தொடங்குனீங்கன்னா முடிஞ்சா போயிட்டு வர்றதும், இல்லை அவரை வந்து வணங்கி வருவதுமே கூட இந்த மாசத்தை வந்து இன்னும் நல்லா பாசிட்டிவ் ஆக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இதான் கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு. அடுத்தது துளாராசி துலா லக்னம். துளாராசி துலா லக்னத்திற்கு அரசனின் செங்கோல் கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்கு. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து தவறான தலைமை, ஸோ அனுபவமின்மை, அதிகார இழப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் ரிவர்ஸான பலன்கள் வருது. கொடுங்குண்மை அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கும். சகிப்புத்தன்மை அற்று இல்லாமல் இருக்கிறது, மற்ற உணர்வுகளை அறியாமல் போகிறது, இரக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பலவீனமான நேரம், அனுபவற்ற நேரம். அதனால புதுசாக ஒப்பந்தமோ வாக்கோ எதுவும் கொடுக்கறது வேண்டாம். உதவிகளையும் பெருசாக எதிர்பார்க்க வேணாம், அது ஏமாற்றத்தில் முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புறக்கணிப்பு ஏற்படலாம், அதான் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனாலும் விரைவில் அங்கீகாரம் கிடைக்கும், அதையும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ என்னதான் நெகட்டிவ் இருந்தாலும் விரைவில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் இருக்க போகுது. உடல்நல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒரு நல்ல வழிகாட்டி இருக்கக்கூடிய ஒரு தேவைப்படுற நேரமா இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால எடுத்தவங்க மட்டும் எதுவும் செஞ்சிடாம யார்ட்டையாவது நல்லா சரியான ஒரு ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய மாதம் இருந்தாலும் ஒரு அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான நல்ல பாசிட்டிவான மாசமும் கூட. ரொம்ப நெகட்டிவாகவும் எடுத்துக்க வேண்டியதில்லை. இது நல்ல கார்டு தான், நல்லா ரிவர்ஸ்ல வந்தாலும் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டக்கு டக்குன்னு எதுவும் முடிவு பண்ணிடாம, உடனே உடனே எதுவும் ஆக்ஷன் எடுத்துடாம கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஆலோசனை கேட்டு பண்ணுறேன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து துளாராசி துளாலக்னத்துக்கு நல்ல மாதமாக இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கும் ஒரு நல்ல கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்கு. ஸோ அதிர்ஷ்ட கார்டு ரிவர்ஸில் இருக்கு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட கர்மா, விதியின் விளையாட்டு, அதிர்ஷ்டமின்மை, பின்னடைவுகள், துரதிர்ஷ்டம் இந்த மாதிரி இருக்கு. பணம் சம்பந்தமா யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதோ இது மாதிரி விஷயங்கள்ல பண்ணக்கூடாது. கடன் கொடுக்கறதுலாம் கொஞ்சம் இந்த மாதம் தவிர்த்துக்கிறது நல்லது. பண வரவு கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்ட காரியங்கள்லாம் கொஞ்சம் தடைபடுறதுக்கு வாய்ப்பும் கொஞ்சம் வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. வாய்ப்புகளை தவற விடுறதுக்கும் இரண்டாவது வாய்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் இருக்கும். தான தர்மங்களை வந்து இந்த மாதம் கண்டிப்பா அவங்க வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள்லாம் தவறாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையா நல்லா ஆலோசிச்சு நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இந்த மாதம் ஃபுல்லாகவே இப்படிதான் இருக்கணும் இல்லை, நீங்க கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் சில நண்பர்களோட கரெக்டான ஆலோசனை கேட்டு கரெக்டான வழிகாட்டியோட வச்சு பண்ணும்போது கொஞ்சம் அந்த பிரச்சனைகளோட வீரியத்தை குறைச்சிக்கலாம் இந்த மாதம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். அதனால கொஞ்சம் அதை பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசியா இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னமா இருந்தாலும் சரி. அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கும் இரண்டு நாணயங்கள் கார்டு கொஞ்சம் ரிவர்ஸ்ல தான் இருக்கு. ஸோ அவங்களும் கூட கொஞ்சம் வேலை இல்லைன்னா திட்டத்தை காப்பாற்ற முடியாம, இல்லைன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறது, வீட்டில் குடும்ப பொறுப்புகள், குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகிறது, நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்தை நோக்கி போற மாதிரியான ஒரு விஷயங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள்லாம் குழப்பம், இது மாதிரி விஷயங்கள் ஏதோ விற்கிறது வாங்குறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கர்ம வினைகளோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் காலபைரவர் வழிபாடு இந்த மாதம் ஏற்படுத்திக்கிட்டு, இல்லை இந்த மாதம் பிறந்தோடனையோ இல்லை அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அட்லீஸ்ட் சனிக்கிழமையிலையாவது பைரவர் வழிபாடு பண்ணுங்க இந்த ஒரு 4 வாரத்திற்கும். சூழ்நிலை வந்து கைவிட்டு போகிற மாதிரி ஒரு அலட்சிய போக்கிற்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால பார்க்கணும். சூழ்நிலை சமாளிக்க முடியாமல் திணறத ஒரு ஒரு மாதிரி குழப்பம் இருந்துட்டு இருக்கிற மாதிரியான வாசம் தான் இந்த மாதம் ஸ்டார்டிங் அவங்களுக்கு அப்படிதான் இருக்கு. போக போக கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு பைரவர் வழிபட்டா. ரைட், இதுதான் தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு. அடுத்தது மகர ராசி மகர லக்னம். மகர ராசி மகர லக்னத்திற்கும் கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் கார்டு தான், பட் கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்கு. அதனால ஒன்றும் பெரிய அளவில் பாசிட்டிவ் இல்லை, பெரிய அளவு நெகட்டிவ் இருக்காது. உங்களை வந்து தேடி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புல தவற விடாமல் பிடிச்சிக்க வேண்டிய மாதம் அந்த மாதம் இருக்கு. கவனமாக இருக்கணும். கடன் வந்து தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ புறக்கணிப்பு, துரதிர்ஷ்டம் இது மாதிரி விஷயங்கள்னால கொஞ்சம் குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனோபலம் அதிகமாகும். ஆனால் போராட்டங்களை தவிர்த்துக்கிறதுக்கு நல்ல பலமாக இருக்கும். அவங்களோட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அவங்க இந்த மாதத்தை கொஞ்சம் பாசிட்டிவ் ஆக்கிக்கலாம். என்ன இருந்தாலும் கொஞ்சம் கனமான சூழ்நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா மகர ராசி மகர லக்னம் இந்த மாதம் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்திற்கும் ஒரு வந்து இது ஒரு பெரிய பாசிட்டிவ் கார்டு கிடையாது. இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேவையற்ற சுமைகள், குழப்பம், கொஞ்சம் அதிக சுமை, பொறுப்பு, சோர்வு, ஓய்வின்மை, கடின உழைப்பு, ஒரு மாதிரி கட்டுண்ட நிலை, கால மாற்றம், கொஞ்சம் அழுத்தமான சூழ்நிலையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆன மாதிரி ஒரு மாதிரி கட்டு போட்ட மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வந்து அவங்க உழைப்புக்கேற்ற வெகுமதி வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பழைய தவறுலேருந்து புதிய அனுபவம் எடுத்துக்கணும். அவங்களுக்கு வந்து தேவையற்ற கர்ம சுமப்பு இவங்களுக்கும் காரபுர வழிபாடை கொஞ்சம் பார்த்துக்கணுன்ற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அடுத்தவங்களுக்காக விஷயங்களை தோளை தூக்கி போட்டுக்காம கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வர்றது கொஞ்சம் நல்ல விஷயங்களை அவங்களுக்கு வந்து கொடுக்கும். அடுத்தது மீனராசி மீன லக்னம். மீனராசி மீன லக்னத்துக்கு இந்த கார்டு வந்து முன்னாடி யாருக்கும் நெகட்டிவ் வந்தது, பாசிட்டிவ் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து மீனராசி மீன லக்னத்துக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு. இனிய குடும்பம், நல்ல அன்பு, அதிர்ஷ்டம், சுப நிகழ்வு, ஆத்ம திருப்தி, நல்லிணக்கம், பாரம்பரியம், மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையறதுக்கு, உண்மையான ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கு, பாதுகாப்பு, ஒரு சந்தோஷமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாசமாக தான் இருக்கும். காதலியை கைப்பிடிக்கும் யோகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குடும்ப விருத்தி, நட்பு வட்டாரம் விரிவடையும், குடும்பத்தில் அன்பு பெருகும், திருமணம், குழந்தை பிறப்பு, மன மகிழ்ச்சி, இது மாதிரி விஷயங்களை எதிர்பார்த்துருக்கவங்க ரொம்ப நல்லா இருக்கும். பிரச்சனைகள், கவலைகள் ஏதாவது இருந்தால் கூட, உறவுகள் விரிசல் இருந்தால் கூட அது விரைவில் தீரப்போகுதுங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். சுப நிகழ்வுகள் தான் அதிகமாக இருக்கு. குடும்ப பாரம்பரிய முறைகளை கடைபிடிக்கணும், மூத்தோர்களை பராமரிக்கணும், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறது தான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயமா இருக்கு. எப்படி பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக தான் மேஷ ராசி, மிதுன ராசி, மீன ராசி, மீன லக்னத்துக்கு இருக்கு. ஸோ இதான் 12 ராசி 12 லக்னங்களுக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி லக்னம் செயல்படுறவங்க அந்த லக்னம் தெரிஞ்சவங்க லக்னமும், ராசி தெரிஞ்சவங்க ராசியும், ரெண்டும் தெரிஞ்சவங்க அதை ரெண்டும் இன்டர்பிரேட் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி தனிநபர் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஜாதகம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஒரு விஷயங்கள் பண்ண போகும்போது அதை பண்ணலாமா வேணாமா, எப்படி பண்ணணுங்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக விஷயங்கள்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். நான் குரு பயிற்சி வந்து பலன்கள் வந்து டாரட் முறைப்படி எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு குரு பயிற்சி முடிஞ்ச பிறகு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் விஷயம். தெரிஞ்சவங்க உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பாசிட்டிவாக இருக்கிறவங்க பாசிட்டிவாக கேட்குங்க, நெகட்டிவாக இருக்கிறவங்க அதை பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்ன அதில் சொல்லப்பட்டிருக்கோ அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நல்லபடியாக அடுத்த லெவலுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு வாழ்த்துக்கள். திருநீலகண்டம். நன்றி, வணக்கம்.